காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூர் ஒன்றியம் படப்பை வட்டார வளர்ச்சி அலுவலக வளாகத்தில் மகளிர் சுய உதவிக் குழுவினரின் காளான் வளர்ப்பு குடிலை குன்றத்தூர் ஒன்றிய குழு தலைவர் சரஸ்வதி மனோகரன் திறந்து வைத்தார். இதில் மகளிர் திட்ட வட்டார மேலாளர் நிர்மலா, ஐயப்பன்தாங்கல் ஊராட்சி மன்ற தலைவர் ஜமீலா பாண்டுரங்கன், வரதராஜபுரம் ஊராட்சி மன்ற தலைவர் செல்வமணி, திருமுடிவாக்கம் ஊராட்சி மன்ற தலைவர் மணி மற்றும் ஏராளமான பெண்கள் கலந்து கொண்டனர். பின்னர் நடைபெற்ற பாலின பாகுபாடு விழிப்புணர்வு பேரணி மற்றும் உறுதிமொழி ஏற்கும் நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைவரும் உறுதிமொழி ஏற்றுக்கொண்டனர்.
புதுமை பெண் திட்டத்தை பரவலாக்குவோம்.
பரவலாக்குவோம். பாலின பாகுபாட்டை களைவோம்.
பாலின பாகுபாட்டை
பெண்களுக்கு குடும்பத்தில் முடிவெடுக்கும் அதிகாரத்தை வழங்குவோம்.
பெண்களுக்கு குடும்பத்தில் முடிவெடுக்கும் அதிகாரத்தை வழங்குவோம்.
குழந்தைகள் உரிமையை பாதுகாப்போம்.
பாதுகாப்போம்.
பெண்களுக்கு குடும்பத்தில் முடிவெடுக்கும் அதிகாரத்தை வழங்குவோம்.
பெண்களுக்கு குடும்பத்தில் முடிவெடுக்கும் அதிகாரத்தை வழங்குவோம்.
பாலின பாகுபாட்டை களைவோம்.
பாலின பாகுபாட்டை களைவோம்.
புதுமை பெண் திட்டத்தை
புதுமை பெண் திட்டத்தை
தடுப்போம், தடுப்போம்.
தடுப்போம், தடுப்போம்.
பெண் சிசு கொலையை தடுப்போம்.
பெண் சிசு கொலையை தடுப்போம்.
புதுமை பெண் திட்டத்தை பரவலாக்குவோம்.
புதுமை பெண் திட்டத்தை பரவலாக்குவோம்.